மாணவிகளை தவறான வழிநடத்தியதாக புகார். பேராசிரியர் nirmala devi குற்றவாளி என நீதிமன்றம் பரபரப்பு தீர்ப்பு. nirmala devi, Murugan, Karuppasamy Virudhunagar கல்லூரி மாணவிகளை தவறாக வழிநடத்தியதாக பேராசிரியர் nirmala devi உள்ளிட்ட மூன்று பேர் மீதான வழக்கில் இன்று தீர்ப்பு வழங்கப்பட்டுள்ளது. அருப்புக்கோட்டை அருகே ஆத்திப்பட்டி காவியன் நகரைச் சேர்ந்தவர் சரவணபாண்டியன், நகராட்சி ஒப்பந்ததாரர். இவரது மனைவி nirmala devi Aruppukottai தனியார் கல்லூரி கணித உதவி பேராசிரியர். இவர் தன்னிடம் படிக்கும் மாணவிகளை மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்தின் பெயரை கூறி தவறாக வழிநடத்தியதாக இரண்டாயிரத்தி பதினெட்டு மே மாதம் ஆடியோ ஒன்று வைரலானது. அதையடுத்து nirmala devi மீது நடவடிக்கை எடுக்க கோரி கல்லூரி நிர்வாகத்திடம் மாணவிகள் புகார் அளித்தனர். அவர் தற்காலிக பணி நீக்கம் செய்யப்பட்டார். அவரை கைது செய்ய கோரி பல்வேறு அமைப்பினர் போராட்டம் நடத்தினர். அதையடுத்து nirmala devi மீது சட்டப்பூர்வ நடவடிக்கை எடுக்க கோரி அருப்புக்கோட்டை நகர் காவல் நிலையத்தில் கல்லூரி செயலாளர் ராமசாமி புகார் அளித்தார். nirmala devi மீது மாணவிகள் ஐந்து பேரும் புகார் தெரிவித்தனர். மாணவிகளின் புகார் கடிதம், nirmala devi பணியிடை நீக்கம் செய்யப்பட்ட கடிதம், மாணவிகளுக்கு அவர் அனுப்பிய குறுந்தகவல்கள், கல்லூரி கல்வி இணை இயக்குநரின் அறிக்கை உள்ளிட்ட அனைத்து ஆதாரங்களும் போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டன. இதுகுறித்து அருப்புக்கோட்டை நகர் போலீசார் இரண்டாயிரத்தி பதினெட்டு ஏப்ரல் பதினாறாம் தேதி வழக்கு பதிவு செய்து nirmala deviயை கைது செய்தனர். பின்னர் இவ்வழக்கு சிபிசிஐடி போலீசார் விசாரணைக்கு மாற்றப்பட்டது. தொடர் விசாரணையில் பல்கலைக்கழக உதவி பேராசிரியர் முருகன், ஆய்வு மாணவர் கருப்பசாமி ஆகியோருக்கும் இதில் தொடர்பு இருப்பது தெரிய வந்ததால் இருவரையும் போலீசார் கைது செய்தனர். nirmala devi உட்பட மூன்று பேர் மீதும் பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்பு சட்டம், விபச்சார தடுப்பு சட்டம், தகவல் தொழில்நுட்ப பரிமாற்ற முறைகேடு தடுப்பு சட்டம் உள்ளிட்ட நான்கு பிரிவுகளின் கீழ் வழக்கு பதிவு செய்யப்பட்டது. விருதுநகரில் உள்ள இரண்டாவது நீதித்துறை நடுவர் மன்றத்தில் இவ்வழக்கு நடைபெற்று வந்தது. ஆயிரத்தி முன்னூற்றி அறுபது பக்கங்கள் கொண்ட குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டது. பின்னர் ஸ்ரீவில்லிபுத்தூரில் உள்ள மாவட்ட மகளிர் நீதிமன்றத்துக்கு வழக்கு விசாரணை மாற்றப்பட்டது. இவ்வழக்கின் தீர்ப்பு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி அறிவிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அன்றைய தினம் நீதிமன்றத்தில் பேராசிரியர் nirmala devi ஆஜராகாததால் இவ்வழக்கின் தீர்ப்பு இன்றைக்கு தள்ளி வைக்கப்பட்டது. அதன்படி நீதிமன்றம் தற்போது nirmala devi குற்றவாளி என பரபரப்பு தீர்ப்பை வழங்கியுள்ளது. அதில் பத்து வருடம் சிறை தண்டனையும் இரண்டு லட்சத்தி நாற்பத்தி இரண்டாயிரம் அபராதம் விதித்து தீர்ப்பு வழங்கியுள்ளது. தொடர்ந்து nirmala deviக்கு ஜாமீன் பெற்றுக் கொடுத்த மதுரையைச் சேர்ந்த பசும்பொன் பாண்டியன் பேட்டியளித்தார். அப்போது nirmala devi வழக்கில் மேலும் முக்கிய குற்றவாளிகள் உள்ளதாகவும் உரிய முறையில் விசாரணை நடத்தப்படவில்லை. nirmala deviயுடன் நிறுத்தப்பட்டுள்ள விசாரணையை மேலும் விரிவுபடுத்தி ஆளுநர் மாளிகை, மதுரை காமராஜர் பல்கலைக்கழக துணைவேந்தர் செல்லதுரை, முன்னாள் அமைச்சர்கள் உள்ளிட்ட முக்கிய நபர்களுக்கு தொடர்பு உள்ளதை வெளிக்கொண்டு வர வேண்டும். பல்வேறு வழக்குகளை தாமாக முன்வந்து விசாரித்துள்ள நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் nirmala devi வழக்கை முன்வந்து விசாரணை நடத்த வேண்டும் எனவும், தமிழக அரசு இந்த வழக்கை மீண்டும் விசாரிக்க உத்தரவிட்டு அனைத்து குற்றவாளிகளையும் கைது செய்ய வேண்டும் என வலியுறுத்தியுள்ளார்.
என்றும் மக்களின் பார்வையில் Red Tamil டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.